ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா, இப்போது கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாக நான் என்னோடய லைவில் வந்துட்டு நிறைய கவிஞர்கள் புலவர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னோடய லைஃப் ஃபுல்லாக நீங்கள் ஒரு ரீசெண்ட் 2 டேஸ் 3 டேஸ் ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக கவிதையாகவே வந்துட்டுருக்கு. எல்லாமே உண்மையாக அப்படியே அவ்வளோ ரசிக்கும்படியாக இருக்குது. அந்த கவிதையெல்லாம் நம்மளுக்காக அனுப்புகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஃபீலு வேறு லெவல் ஃபீலுங்க, செம்மையாக இருக்குது. எனக்கு உண்மையாகவே ரொம்ப happy யாக இருந்தது. அதெல்லாம் பொய் தான் சொல்கிறாங்க தெரியுது, இருந்தாலும் கவிதைக்கு அழகே பொய் தானே, கரெக்டாக? அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை, நான் அதை எழுதி வச்சுருக்கேன். நான் உங்களுக்காக இப்போ அதை படித்து காட்டுறேன். எல்லாரும் சொல்கிற கவிதை வந்து எப்படி இருந்ததுன்னா, பொதுவாக ஜென்ரலாக சொல்கிற மாதிரி இருந்தது. பட்டு இவங்க சொன்ன கவிதை மட்டும் எனக்காக உக்காந்து யோசித்து எழுதி கொண்டு வந்து சொன்ன மாதிரி இருந்தது. நான் அந்த ஐடி என்ன ஐடின்னு அவங்களோட அந்த ஐடி நேமும் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். என்ன kavithai தெரியுமா? என்னோடய பல்லு பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் இங்கே முன்னாடி 2 பல் இருக்கும், எனக்கு பாருங்கள் ஒரு பல்லு தான் இருக்குது, தெரியுதா? அப்புறம் மேலே அந்த வரிசையிலலாம் நிறையா கேப் இருக்கும். ஸோ இதை வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க, கேவலமாக இருக்குது சொல்லியிருக்காங்க, பல்லுக்கு கிளிப்பு போட சொல்லியிருக்காங்க, பல்லை சரி பண்ணால் நீ இன்னும் அழகாக இருப்ப அப்படி இப்படின்னு நிறையா சொல்லியிருக்காங்க. அந்த பல்லு கேவலமாக இருக்குது, உன் மூஞ்ச நீ அழகாக தான் இருக்க கொஞ்சம், ஆனால் உன்னோட அழகை கெடுக்கிறதே இந்த பல்லு தான் அப்படி இப்படின்னு நிறையா சொல்லியிருக்காங்க. பட்டு இந்த பர்சன் கேர்ளா பாயான்னு தெரில, இந்த பர்சன் வந்து இந்த பல்லை வச்சே ஒரு கவிதை சொன்னாங்க எனக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு எப்படிரா இதை எழுதுனாங்க, எப்படி இதை எழுதியிருக்க முடியும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ அந்த கவிதை என்னன்னு படிக்கிறேன் கேளுங்க. உன் சீரற்ற பற்கள், ஓகேவா? என்னோட இந்த பல் வரிசை நான் ஒழுங்காக இல்லை இல்லையா, அதனால உன் சீரற்ற பற்கள் வழியே காற்று ஓட. ஸோ பல்லு கேப் இல்லாமல் இருக்குல்ல, அதனால அது வழியாக காற்றுலாம் போகும் இல்லையா, அதை சொல்லியிருக்காங்க. உன் சீரற்ற பற்கள் வழியே காற்று ஓட, அதன் வழியே வரும் சொற்கள் உலகமே விரும்பும் பாட்டாகிறது. ஸோ இதுதான் அந்த கவிதை. உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். பட்டு எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப டச் ஆனிச்சு, அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப happy யாக இருந்தது இந்த கவிதையை பார்க்குறப்ப. அந்த ஐடி பேர் வந்து மெயின் திங்ஸ் அப்படின்னு இருந்தது, ப்ரொஃபைல் பிக்சர் எதுவும் இல்லை.
அவ்வளோதான். நான் மறுபடியும் இந்த கவிதையை ஒரு வாட்டி லாஸ்ட்டாக படிச்சு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. உன் சீரற்ற பற்கள் வழியே காற்று ஓட, அதன் வழியே வரும் சொற்கள் உலகமே விரும்பும் பாட்டாகிறது. சூப்பராக இருந்துச்சுல? எனக்கே எப்படி சொல்கிறதுனா, ஆமாம்ல அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்ததுங்க. ஸோ அதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என்னோட ரீசெண்டாக ஒரு 2 டேஸாக போட்டிருக்க லைவ்லாம் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய கவிதை அதில் நான் படித்து சொல்லியிருப்பேன். சூப்பராக இருக்கும். ஸோ நானுமே ஃப்ரீயாக இருந்தால் அந்த லைவெல்லாம் ஓட்டி பார்த்து அதில் வந்த கவிதையெல்லாம் உட்காந்து எழுதி அதை படித்து ஒரு வீடியோவாக நான் கண்டிப்பாக போடுறேன். சரிங்களா? Tata, bye, love you all.